முருகப்பெருமான் துணை. மகான் ஜனக்குமாரர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. நல்லவை எல்லாம் வந்தடைய நல்லவர்கள் எல்லாம் ஒன்றிணைய வல்லமைப்பட பிரணவ குடில் படைத்து வரம் தரும் ஆறுமுக அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் சோபகிருது சால்திங்கள் வரங்களாக நவதிகதி கணக்கன் வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை ஜனக்குமாரர் யானும் அருளுவேன் உலகம் நலம் பெற. வாசி வென்ற ஞானிகள் படை வரம் தந்து அரங்கனுடன் இருக்க இருக்கவே ஏழாம் படை எனும் இணையில்லா பிரணவ குடில் வருத்தம் போக்கி வருவோரை தேற்றி வாழ வைக்கும் ஞான சபையாகும். ஆகவே கலியுகத்தார் நாடி வர அவரவர் வேண்டலுக்கேற்ப வகையான நல்ல மாற்றங்களும் வளர்ச்சியான சூழலும் பெருகி பெருகியே பிறவி நோக்கத்தை பிழையற அறியும் உணரும் தெளிவும் வருங்கால வாழ்வை தர்ம வழியில் வழிமொழிந்து ஏற்கும் ஞானமும் ஞானமும் நன்னடத்தை கூடிட ஞான பண்டிதனை வணங்கிடும் நம்பிக்கையும் ஈடுபாடும் கூடிட ஞானவான்களாக மாற்றம் பெறுவர். மாற்றம் தரும் மாதவசியாக மண்ணுலகில் அரங்கமகானும் ஆற்றல் மிக்க தர்மம் துவக்கி அன்னதான சேவை வளர்த்து வர வருகவே உலக மக்களெல்லாம் வணங்கி அரங்கன் வழியில் தர்மத்தை கடைபிடித்து வர தக்கபடி வரும் மக்கட்கெல்லாம் எல்லோருக்கும் தர்ம பலமும் பெருகி எல்லாம் சமம் என்கின்ற வண்ணம் வல்லமைப்பட சமத்துவமும் பெருகி வரலாறை மாற்றுகின்ற ஞானிகளாக ஆகவே உலகோரெல்லாம் சிறந்து அரங்கமகான் அவதார நோக்கமாக யுகமாற்றமும் செய்திட நேரும். உரைத்திட்ட துள்ளி ஆசிமுற்றை சுபம்.